நாம் உண்ணும் உணவு எந்த மாதிரி செலவாகிறது என்பதை படித்ததெல்லாம் கொஞ்சம் மறந்துவிட்டு சுயமாக சிந்திக்க வேண்டும். எனக்கு ஆங்கிலம் தெரியாது, இருந்தாலும் ஆங்கிலம் தெரிந்தவங்களுக்கு சில வார்த்தைகள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். First we should forget a bit of what we have studied about the food we eat is processed. We eat is processed. Think independently. First we should forget a bit of what we have studied about the food. We about the food we eat is processed. We eat is how the food we eat is processed. Think independently என்று சொல்வார்கள். இதுதான் விஷயமே. இப்போ தமிழே தான் சொல்கிறேன் நான். நாம் உண்ணும் உணவு எந்த மாதிரி செலவாகிறது என்பதை கொஞ்சம் படித்ததெல்லாம் மறந்துவிட்டு சுயமாக சிந்திக்க வேண்டும். சுயமாக சிந்திக்க வேண்டும். இதைத்தான் நான் சொல்கிறேன். முதல்ல நாம் சாப்பிட்ற உணவு சாலிட் வேஸ்ட்டு, மலமாக தினமும் வெளியேற்றப்படுகிறது. நாம் சாப்பிடுகின்ற உணவு மலமாக தினமும் வெளியேற்றப்படுகிறது. இரண்டாவது, தேவையற்ற உப்பும் நீரும் சிறுநீர் மூலம் வெளியேற்றப்படுகிறது. Excess water, the excess water and salt will expelled. Excess water and salt will expelled. இந்த மூன்றாவது ஒரு பகுதி இரவில் விஷமாக வாயிலும் உணவு பாதையிலும் படிந்து விடுகிறது. வாயிலும் உணவு பாதையிலும் படிந்து விடுகிறது. காலையில் பல் விளக்குவதன் மூலம் தொண்டை வரை சுத்தம் செய்கிறோம். காலையில் பல் விளக்குவதன் மூலம் தொண்டை வரை நாம் சுத்தம் செய்கிறோம். உணவு பாதையில் படியும் விஷத்தை, உணவு பாதையில் படுகின்ற விஷத்தை வேக வைத்த காய்கறியின் மூலம் பெருங்குடலுக்கு கொண்டு வந்து வெளியேற்ற வேண்டும் என்று நீர்வுணமே சொல்கிறது. The third portion in time at night, the third portion at night when we sleep, that poison expels, that poison, the food poison expels through the tongue. This poison should be get down to the large colon by the intake of cooked vegetable according to the water diet system. According to the water diet system. அவ்வளவுதான். The remaining portion of the remaining portion of the fourth, the remaining portion of the toxin means starch. Starch as a fat.
Starch accumulates on the various part of the body. This fat should be dissolved by the water diet system for long practice, for long practice. Long practice, the extra fat will dissolve by the water diet system. More or less, we self-realize. More or less, we should self-realize. Your body activate by the cosmic rays. Your body activate by the cosmic rays. The ordinary food will hidden the ordinary food will hidden the truth. The ordinary food will hidden the truth. The ordinary food will hidden the truth. That's all. மீத பகுதி முக்கியமாக ஸ்டார்ச் கொழுப்பாக உடலின் பல பாகங்களில் படிந்து பல நோய்களுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. மீத பகுதி முக்கியமாக ஸ்டார்ச் கொழுப்பாக உடலில் பல பாகங்களில் படிந்து பல நோய்களுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. Starch causes many disease. The starch causes many disease. Starch as a fat. The fat will accumulate the various part of the body. This accumulate will reduce. The accumulate will reduce by water diet system for long period, for long month or long period. After long period, extra fat will dissolve by the clinic practice. That's all. This is very, very easy. There is no little connection between health and body. Vitality does not depend directly and primarily upon food, but rather from the fact of how far and how much the function of the human engine is obstructed and clogged up by mucus and toxin. இதுதான் விஷயமே. அதனால பெரிய விஷயமே கிடையாது. நம்ம உடம்பு வந்து இயற்கையில் படைக்கப்பட்டிருக்கிறது, சைவ உணவுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய பல் அமைப்பும் நம்மளுடைய ஈறு பல்லு இந்த உணவு பாதை உள்ளே இருக்கிற சுரக்கிற சீரண நீர் இதெல்லாம் வந்து இயற்கை உணவுக்காக கொடுக்க இந்த சைவ உணவுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் விஷயமே. மற்ற நமக்கு அசைவம் சாப்பிட்டா அது செரிக்கிறதுக்கான ஜீரணம் நமக்கு கிடையாது. அசைவம் சாப்பிடணும்னு வச்சுக்கோ, முதல்ல அசைவம் சாப்பிட்டா அதுக்கான வேதிப்பொருள் இருக்கணும் இல்லையா? எந்த பொருளும் கரைக்கப்படணும்னா அதுக்கான வேதிப்பொருள் இருக்கணும்.
அதுதான் வேதியியல். ஆனால் நம் உணவை சாப்பிடுகிறோம், அசைவ உணவு சாப்பிடுகிறோம், இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகள். இதை போட்டோம்னா நமக்கு வயிற்றுல ஜீரணமே ஆகாது. அது அப்படி உள்ளே தங்கி அமிலமாக மாறி பல நோய்களுக்கு காரணமாக மாறிவிடுகிறது. இதுதான் வெங்கடேசன் விஞ்ஞானி கண்டுபிடிச்சார். இவர் பார்த்தீங்கன்னா 93 கிலோ எடை இருந்தவர் தான். 93 கிலோ எடை இருந்தவர் தான். பிறகு 8 ஆண்டு போராடி ஜெர்மன் நாட்டில் இருக்கிற சளி குறைந்த உணவு முறையை பயன்படுத்துகிறார். ஜெர்மன் நாட்டில் இருக்கிற சளி குறைந்த உணவு முறை அதை பயன்படுத்துகிறார். ஜெர்மன் நாட்டில் இருக்கிற சளி குறைந்த உணவை, அந்த சளி குறைந்த உணவு, அப்புறம் பகுத்தறிவு நோன்பு ஆராய்ச்சி பண்ணி திருக்குறள் இருக்கிற அந்த நீர் உணவு முறை அப்படின்னு திருவள்ளுவர் நீர் உணவு முறை வந்து பரிந்துரைக்கிறார். இதற்கு முன்னால் பரிந்துரைக்கிறார். Here before the Thiruvalluvar told about the water system in the concept of 942, let water be your diet and you need no medicine. That is the matter. That's why we can do the cleaning process. Everyone should know, everyone should have known, everyone should have known to clean in the process. This is easy way. இதுதான் விஷயமே. ஆகினால படித்ததெல்லாம் கொஞ்சம் மறந்துவிட்டு நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். கூட்டி கழித்து பார்த்தால், மோரார்லெஸ் கூட்டி கழித்து பார்த்தால், we should realize that that means your body activated by cosmic power. All bodies activated by the, in the throughout world, the all body, the living body, seventh knowledge body activated by the cosmic engine. கூட்டி கழித்து பார்த்தால் விண்வெளி சக்தியிலிருந்து தான் நாம் வாழ்கிறோம் என்பதும், சாதாரண உணவு அதை தடுக்கிறது. Ordinary food prevents the pure matter. All ordinary food prevents the truth. All ordinary food prevents the truth. அதாவது ஆர்டினரி ஃபுட்டு, அது any kind of food, the food prevents the real truth. That is a nature. The food prevents the truth, that is a nature. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உணவு வந்து உண்மையை மறைத்து விடும். உணவு என்பது உண்மையை மறைத்து விடும். இதை புரிஞ்சுக்கணும். ஆக நாம என்ன பண்ணோம்னா, பெண்களும் நீர் உணவு முறைக்கு நீர் முறையை பயன்படுத்தி பலன் பெற முடியும். நீர் உணவு முறையை பின்பற்ற பெண்களுக்கு மாதவிடாய் மறைந்து விடுகிறது என்று டாக்டர் அர்னால்டு எக்ரட் கூறுகிறார். வயது வந்த ஆண் பெண் அனைவரும் நீர் உணவு முறையை பின்பற்ற கடமைப்பட்டவர்கள். இதுவரை நாம் பெற்ற அரைகுறை அறிவு காரணமே அரைகுறை அறிவுக்கு காரணம் ஐரோப்பியர் எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சி முறையாகும். இந்த ஆராய்ச்சி முறை அண்டவெளியிலிருந்து ஆரம்பமாகிறது. இந்திய ஆராய்ச்சி முறை அண்டவெளியிலிருந்து ஆரம்பமாகிறது. Our class, our study starts from cosmic. Our study starts from cosmic. Our study cosmic starts from cosmic. This is a Indian science. This is Indian science. Indian science is very pure science, very pure science. The reason of our lack of knowledge, the reason of our lack of knowledge is conducted by the Westerner. The reason of our lack of knowledge is conducted by the research conduct the knowledge is research conducted by the Westerner. First you understand the truth. First you should understand the truth. I am not an Englishman. I know only I have no little English. I have no little little English. I can't fluently. If there any mistake, please forgive me. Even though I can try to explain this cleaning process for English new people. I have already more than 3700 videos uploaded for the Indian people. There is a two kind of method project report. There is a two kind of project, one Indian, one another. If you want this practice, please come to the Google Meet. By the some donation. Thank you very much.